நம்ம நாட்டுல ஒரு சட்டம் ஒண்ணு இருக்கு தெரியுமா? பயங்கரமான ஒரு சட்டம். அதாவது ஆஸ்பத்திரியில ஏதாச்சும் அசம்பாவிதம் பண்ணாங்க அப்படின்னா, அதாவது இந்த பேஷண்ட் பார்க்க வர்றாங்கல்ல, அந்த பேஷண்ட்டு மருத்துவமனை அடிச்சாலோ, மருத்துவர்கள் அடிச்சாலோ, இல்ல மருத்துவமனைய ஊழியர்கள் அடிச்சாலோ, சேதாரம் ஏதாச்சும் ஆச்சு செஞ்சு விட்டுருவோம். இதுதான் வந்து இந்திய நாட்டோட சட்டம். அது எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா, சில நேரங்கள்ல அதாவது இந்த மெடிக்கல்ல சக்சஸ்ஃபுல் ஆகாத கேஸ் எல்லாம் நிறைய இருக்கு. போராடி பார்ப்பாங்க. அந்த காலத்துல பயங்கரமா போராடினாங்க உசுரை காப்பாத்துறதுக்கு. அப்படி சில நேரங்களை காப்பாற்ற முடியாம போறப்போ அங்க இருக்கிறவங்க சொன்ன எமோஷனல் ஆவாங்கல்ல, எமோஷனல் ஆகிறப்ப பிடிச்சி அடிச்சு உடைச்சு இதெல்லாம் நடக்கிறதுனால அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது எதுக்குன்னா, பாவம் போராடி காப்பாற்ற அந்த டாக்டரை கடைசியில வந்து அந்த ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக, ஒரு நல்ல டாக்டரை காப்பாத்துறதுக்காக, ஒரு நல்ல ஆஸ்பத்திரியை காப்பாத்துறதுக்காக. ஆனா அதுக்கப்புறம் அதை பிசினஸ் வியாபாரம் ஆக்குனாங்க பத்திங்களா? அந்த வியாபாரம் ஆக்குனதுக்கு அப்புறம் அந்த சட்டத்தை அவங்க எப்படியெல்லாம் பயன்படுத்துறாங்க. இப்போ திருச்சிக்கு பக்கத்துல நிக்கிற அந்த ஹாஸ்பிட்டல் பேரு ஜெனட் ஹாஸ்பிட்டல். அங்க புள்ள பக்கம் வந்த என் புள்ளைய கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரசவமா, அது அப்பத்தான் அம்மாவாயிருக்கா, அம்மாவாயி 4 நாள்ல அந்த அம்மா செத்து போச்சு. கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட சொந்தக்காரங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அவ்வளோ எமோஷனலா நினைக்கிற போக மாட்டேன்றாங்க. அந்த 2 நாளா இன்னும் அந்த பொண்ணு செத்து 2 நாளா இன்னமும் அப்படியே இருக்கிறாங்க. இந்த பக்கம் அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் என்ன சொல்லுது, டாக்டர், அந்த ஆப்ரேஷன் பண்ண டாக்டர், அந்த பொண்ணுக்கு ஆயுசு அவ்வளவுதாங்க, நாங்க என்னங்க பண்ண முடியும், நாங்க நல்லா தான் வைத்தியம் பார்த்தோம், எங்க மேல எந்த குறையும் இல்லை, அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே பிரச்சனை இருக்குது. உண்மை, அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே பிரச்சனை இருக்குது. அந்த குடல்ல ஏதோ ஒரு கட்டி அந்த பொண்ணுக்கு இருந்திருக்கு, அதுக்கான ஆப்ரேஷன்ஸ் ஆல்ரெடி பண்ணியிருக்கு. ஆனா அந்த பொண்ணு 10 மாசமா அந்த ஆஸ்பத்திரியில அந்த டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு. கன்சீவ் ஆன டைம்ல இருந்து அந்த பொண்ணு அந்த பர்டிகுலர் ஹாஸ்பிட்டல்ல போயிருக்கு. அவங்களும் கேர் எடுத்து பார்த்துருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த பொண்ணுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்றது நல்லாவே தெரியும். அந்த டாக்டர் வாயாலே சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க அந்த பேஷண்ட் வந்து சஜஸ்ட் பண்றாங்க, உள்ள கட்டி இருக்கும் போல, அந்த கட்டியை வந்து எடுத்துருங்க நீங்க ஆப்ரேஷன் பண்றப்போ. அதாவது அப்பவே சிசேரியன்னு முடிவாயிருச்சு போல. அது எப்படி மைண்ட் செட் இவங்க கொண்டு போனாங்களா இல்ல டாக்டர் கொண்டு போனாங்களா? பொதுவாக எல்லா ஆஸ்பத்திரிக்குமே வந்து ஒரு பேர், 2 பேர் உண்டு. எந்த ஆஸ்பத்திரிக்குமே ஒரே பேர் கிடையாது. நல்ல பேருன்ற ஒரே பேர் கிடையாது. நல்ல பேரும் இருக்கும், கெட்ட பேரும் இருக்கும். அந்த ஆஸ்பத்திரியிலேருந்து நல்லபடியாக போனவங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் நல்ல ஹாஸ்பிட்டல், டாக்டர் நல்ல டாக்டர். அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டல் கெட்ட ஹாஸ்பிட்டலு, அந்த டாக்டர்ஸ் எல்லாம் கெட்ட டாக்டர். இதுதான் ஜென்ரலாக எல்லா இடத்துலையும் இருக்கிறது. ஆனால் பொதுவாக ஒரு விஷயம், பணம் பிடுங்குவாங்க அப்படின்றது உண்மை.
அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே பணம் தான் புடுங்குறாங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கு தான் பணம் இல்லையே தவிர, அங்கே நீ இருக்கிற வரைக்கும் நீ எது பண்ணாலும் காசு. எங்கே ஒன்றும் இல்லை, கூட்டம் வர்றவங்களுக்கு காசு, அவங்க நின்று பார்த்தாங்கன்னா காசு கொடுக்கணும். ஒரு நர்ஸு, அதாவது ஒரு பேம்பர்ஸ் மாற்றணும்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் படாத பாடுபடணும். அவங்கள்ட்ட போய் கெஞ்சணும். ஒரு வீல் சேருக்கு போய் தள்ளிட்டு போய் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு காசு கொடுக்கணும். கொடுக்கலன்னு வைங்களேன், அடுத்த முறை வர்றப்ப அவங்க வர மாட்டாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இதான் நிலைமை. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் என்ன ரேஞ்சில் இருக்குன்னு யோசிச்சாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஊழியர்கள் காசு வாங்க மாட்டாங்க. அங்கே வேலை பார்க்குறவங்க நம்மள்ட்ட காசு வாங்கலை அப்படின்னாலும் நம்ம கொடுத்தாலும் சில நேரத்தில் பயந்துக்கிட்டு தான் வாங்குவாங்க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல். ஆனால் ஆஸ்பத்திரி அடிச்சு நொறுக்குவாங்கன்னு வச்சுக்கோங்க. செத்தே போனாலும் பில்லை கட்டிட்டு செட்டில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பணத்தை தூக்கிட்டு போன்றுவாங்க. இந்த ஊர்ல எல்லாம் பஞ்சாயத்து பண்ணுவாங்கல்ல, எனக்கு சேர வேண்டியதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பணத்தை தூக்குங்கன்ட்டு. அதே கதை தான் கூடுமான வரைக்கும் எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் நடக்கும். இது இப்போ இங்கே அதை எங்கேயும் யாரும் குறையலன்னு சொல்ல முடியாது. அவங்க அப்படி ஆக்கிட்டாங்க, நாமளும் அதுக்கு அப்படி பழகிட்டோம். கடைசியில் பஞ்சாயத்து வச்சு பாதி பணத்தை கொடுத்துட்டு வெளில வந்த கதையெல்லாம் இருக்குது. மொத்தத்தில் பணம் கட்டியே ஆகணும். ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட்டு அப்படின்றது கூடுமான வரைக்கும் பேஷண்ட்டை கொலை பண்ண மாட்டாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, ட்ரை பண்ணி பேஷண்ட்டு செத்து போயிட்டா அந்த செத்து போன பேஷண்ட்டை வச்சு சம்பாதிக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்றது எல்லாத்தையும் பார்க்குறதெல்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் காலம் கிடையாது. செத்துட்டு ஏன்னா இப்போ கொஞ்சம் உஷாராயிருக்காங்க நம்ம ஆளுங்க. அதனால வந்து அதெல்லாம் பண்ணுறது இல்லை. இப்போ இந்த பொண்ணு இங்கே கொடுக்குற கம்ப்ளைண்ட், அந்த பொண்ணுக்கு இனிமா கொடுத்துட்டாங்க, குடலை வெட்டி எடுத்துட்டாங்க. அதனால தான் அந்த பொண்ணு என்னன்னா, அந்த பொண்ணு வந்திருக்கு, சிசேரியன் முடிஞ்சு குழந்தை பத்திரமா வெளில வந்துருச்சு. அந்த குழந்தை நல்லா தான் இருந்திருக்கு. அந்த பொண்ணு மயக்கத்துல ஒரு நாளா இருந்திருக்கு. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றதுதான், அந்த பொண்ணால சாப்பிட முடியல. சாப்பிட்டா வயிறு வீங்குது, அந்த பொண்ணுக்கு வயிறு வலிக்குது. அந்த பொண்ணை கேட்குறப்ப கூடுமான வரைக்கும் எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே நர்சஸ் தான் இருப்பாங்க. டாக்டர்ஸ் வந்து விசிட்டிங் மட்டும்தான். அதையும் மீறி ஏதாச்சும் வந்து டவுட்டுன்னா ஓவர் the phone தான் வந்து பேசுவாங்களே தவிர டாக்டர்ஸ் வந்து விசிட் அங்கே இருக்க அந்த டியூட்டி டாக்டர்ஸ் வேணா வருவாங்க. டியூட்டி டாக்டர்ஸ் ஸ்பெஷலைஸ்டு கிடையாது, டியூட்டி டாக்டர்ஸ் தான் வருவாங்க. அவங்க ஏதாச்சும் பார்த்துட்டு அந்த நேரத்துக்கு என்ன சொல்யூஷனோ அதை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இந்த பொண்ணுக்கு வலிக்குது வலிக்குதுன்னா ஜென்ரலாக எல்லாரும் என்ன நினைச்சிட்டாங்க, அந்த பொண்ணுக்கு சிசேரியன் தானே, அதனால வயிறு வலி இருக்கத்தான் செய்யும், குடல்லாம் சுருங்கி இருக்கும், உள்ளே போகிறது கஷ்டமா இருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக்காக உள்ளே ஏற்றிருக்காங்க. முதல்ல ஆன்டிபயோட்டிக் இஷ்டத்துக்கு ஏற்றவும் கூடாது, அது டாக்டருக்கு நல்லாவே தெரியும். ஓரளவு ஆஸ்பத்திரியில் இருந்து அதை பேஷண்ட் கூட இருந்தவங்களுக்கும் தெரியும் குறிப்பிட்ட அளவுக்கு. அதுவும் இந்த மாதிரி டைமில், அதாவது பிரசவமான டைமில் ஆன்டிபயோட்டிக்லாம் அது ஏதோ டானிக்குன்னு டானிக்லாம் கிடையாது, அது ஓவர் டோஸ் ஆனாலுமே பிரச்சனை தான் உள்ள உள்ள. ஆனால் இவங்க ஆன்டிபயோட்டிக் ஏற்றிக்கிட்டே இருக்காங்கன்றாங்க. பட் ஆனால் அந்த பொண்ணுக்கு உண்மையில என்ன ஃபீல் அப்படின்றது தெரியல.
அதாவது சிசேரியன்ல இருக்கிறவங்க, ஏற்கனவே பிரச்சனையில இருக்கிறவங்க, அவங்க தான் சொல்லியிருக்காங்க, அங்கே குடல்ல இருக்க கட்டியை வந்து நாங்கள் கழட்டிட்டோம் அப்படின்ட்டு. அப்படி கழட்டினதுக்கு அப்புறம் அந்த பொண்ணை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து பார்த்துருக்கணும். ஏதாச்சும் மானிட்டர்லேயே இருந்திருக்கணும், அரௌண்ட் the clock இருந்திருக்கணும். ஆனால் அவங்க அதை பண்ணலை. எல்லாமே நர்சஸே வந்து டாக்டர் அப்கிரேட் ஆகி அங்கே பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இன்னும் கோட்டு ஸ்டெதஸ்கோப்பு மட்டும்தான் போட்டு, மற்றபடி அவங்க வந்து unofficial doctors for the patient. நர்ஸுன்றது assist பண்ணுறவங்க தான். அதை எங்கேயுமே யாருமே அசிஸ்டெல்லாம் இப்போ பண்ணுறது இல்லை, அவங்களாவே வந்து டிசிஷன்லாம் எடுக்கிறாங்க. அதை பார்த்து அதுக்கப்புறம் மூணாம் நாள் அந்த பொண்ணுக்கு வயிறு கொஞ்சோண்டு ரசம் சாதம் தான் சாப்பிட்டுருக்கு, வயிறு பொட்டச்சிக்கிட்டு வெளில வந்துருக்கு. உள்ள கேஸ் எதுவும் ஃபார்ம் ஆயிருக்கு, அசால்ட்டாக பேசியிருக்காங்க, கேஸ் எதுவும் ஃபார்ம் ஆயிருக்கலாம், வேற ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போங்கன்னு சொல்லிட்டு கேஎம்சிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. கேஎம்சியில் அந்த பொண்ணுக்கு வந்து உள்ளுக்குள்ள ஏதோ வந்து கொடுத்துருக்காங்க, அதனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ட்டாங்க. இப்போ இந்த இடத்துல டாக்டர் நான் இனிமா கொடுக்கல, குடலை வெட்டி எடுக்கலை. எவனாச்சும் இனிமா கொடுப்பாங்க. இனிமான்றது வாய் வழியாக போகிறதில்ல, நல்லா தெரிஞ்சுங்க, பேக் வழியாக போகிறது. அது ஏதோ அடப்பு கிடப்பு கட்டியாக இருக்குது, சில நேரத்தில் முடியலை, அதாவது இந்த முக்கி போகிறவங்களாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து முடியாத சமயத்தில் அதை வைப்பாங்க. இனிமாவும் அடிக்கடி வைக்க, நார்மல் டைம்லேயே வைக்கிறதுக்கு டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க. அப்படி இனிமா இவங்க வச்சிருக்காங்களான்றது அவங்களோட இது. ஆனால் இனிமா வைக்கிறது எல்லாருக்கும் தெரியும், சொல்லிட்டு தான் வைப்பாங்க, சும்மாலாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி குடலை வெட்டி எடுத்துட்டாங்கன்றது அது எப்படி குடலை வெட்டி எடுப்பாங்கன்றதும் தெரியல, அது பண்ணாங்களா இல்லையான்றது. இப்போ பிரச்சனை அந்த டாக்டர் சொல்றத அந்த பேஷண்டோட, அதை இறந்துட்டாங்க, எமோஷன்ல இருக்காங்க, அவங்க அதை நம்பலை. ஆனால் டாக்டர் நான் அந்த மாதிரி பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. அதை ஆஸ்பத்திரியில பற்றி விசாரித்து பார்த்தா அதாவது ஒரு கலெக்டட் ரெஸ்பான்ஸ் இருக்கு. அதாவது ரிவ்யூ வந்து பேட் ரிவ்யூ இருக்கு, குட் ரிவ்யூ இருக்கு. ஆனால் இப்போ இந்த இடத்துல வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் ஏதாச்சும் தெரியும் அந்த பொண்ணுக்கு உண்மை. ஆனால் பாருங்க, இப்போ குழந்தை அனாதை ஆகி போச்சு. பிறந்த குழந்தை, கையில் இருக்க பிறந்த குழந்தைய என்ன பண்ணுவாங்க? இல்லை யோசிச்சு பாருங்களேன். அப்பதான் பிறந்திருக்க குழந்தை, தாய்ப்பால் கூட குடிச்சதோ என்னவோ போயிடுச்சு. ஆனால் அந்த டாக்டர் உண்மையில அந்த டாக்டரை நான் ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அப்பயும் கூட அழகாக லிப்ஸ்டிக் போட்டு டிவிக்கு இன்டர்வியூ கொடுக்குறான், லிப்ஸ்டிக் போட்டு ஃபுல் மேக்கப் போட அழகா. பட் ஆனால் டாக்டர் அப்படித்தான், அவங்க எவ்வளவோ கேசஸ் பார்த்துருப்பாங்க, இதெல்லாம் அவங்கள ஒன்றும் பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. அவங்களுக்கு நல்லா தெரியும் நம்மளை அவ்வளோ சீக்கிரம் இவங்க ஒன்றும் பண்ணிட முடியாதுன்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இதெல்லாம் பார்த்துட்டு தான் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ அந்த உண்மையிலே அவங்களுக்குள்ள பண்ணாங்க டாக்டரோட மிஸ்டேக்கா, அந்த ஆஸ்பத்திரியோட கவனக்குறைவா, ஒரு உசுரை அவ்வளவு மோசமாக அவங்க வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்களா அப்படின்றது தெரியணுமா தெரியக்கூடாது? தெரியணும்னா அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் நடவடிக்கை எடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அங்கேதான் பெரிய டவுட். குடும்பம் ஏன்னா அதிகபட்சம் பண்ண நம்மளாம் எத்தனை நாள் அழுவோம்? ஒரு நாள், 2 நாள், 3 நாள், மேக்ஸிமம் ஒரு வாரம். அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்க்க போயிடுவோம்.
அந்த டெஸ்ட் ரிசல்ட். ரெண்டாவது நல்லா தெரிஞ்சவங்க, கூடுமான வரைக்கும் ஆஸ்பத்திரி மேலே எவ்வளோ பெரிய குத்தமாக இருந்தாலும் தப்பே இல்லைன்னு சொல்லி தான் ப்ரூவ் பண்ண எக்ஸ்ட்ரீம் லெவல் வரையும் போவாங்க. அது ஏதாச்சும் ஒன்று ரெண்டு பேர் கொஞ்சம் தப்பி தவறி மனசாட்சியோட யாராச்சும் ஏதாவது பண்ணாங்கன்னா, தப்பு பண்ணலைன்னா பரவாயில்ல, ஆனால் பண்ணியிருந்தாங்கன்னா இதை எப்படி வெளியில கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. ஏன்னா நமக்கு இதெல்லாம் ஒரு பெரிய நியூஸே கிடையாது அன்டில் அது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நடக்கிற வரைக்கும். அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். பாவம் அந்த பொண்ணு. நன்றி.